எங்கள் வழிகாட்டிக்கு பிறந்த நாள் விழாவை கொண்டாடி கொண்டிருக்கின்ற இந்த வேளையில் இந்த நிகழ்ச்சியில பங்கேற்றிருக்கின்ற மாநில நிர்வாகிகளே, மாவட்ட நிர்வாகிகளே, ஒன்றிய நிர்வாகிகளே, சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டிருக்கின்ற அருமையண்ணன் வேல்முருகன் அவர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் நான் சார்ந்திருக்கின்ற புரட்சி பாரத கட்சியின் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை முதலில் உருத்தாக்கி, எனக்கு கொடுத்திருக்கின்ற டாபிக் என்னை இங்கு உங்க மத்தியில பேச வைத்த பூவையாரை பற்றி பேசுவதற்காக எனக்கு கொடுத்திருக்கின்ற ஒரு வாய்ப்பு. உண்மையிலேயே நம்மளுக்கெல்லாம் வழிகாட்டி மறைந்தும் மறையாமல் ஒட்டுமொத்த பட்டியலின மக்கள் மனதில் குடிக்கொண்டிருக்கின்ற பூவையார் அவர்களினுடைய வரலாறை உங்கள் மத்தியில பேச வேண்டும் என்று சொன்னால் மணி கணக்காகும். மூணே மூணு நிமிடம் கூட இல்லை, மூணே நிமிஷம். இதை எப்படி நான் பேசுவது? இருந்தாலும் பூவை மூர்த்தியார் அவர்கள் இந்த அமைப்பை 1978 உருவாக்கி பல்வேறு சாதனைகளை படைத்தார் என்பதை இங்கு இருக்கின்ற அத்தனை இளைஞர்களுக்கும் தெரியும். ஒன்றல்ல இரண்டு அல்ல, சொல்லிக்கிட்டே போன சாதனைக்கு மேல சாதனைகள். பல்வேறு திராவிட இயக்கங்கள் எல்லாம் பாருங்க, வரலாறு பேசுவான். அந்த வரலாறு ஏட்டில் எழுதியது வரலாறு. ஆனால் நம்ம பேசுகின்ற வரலாறு கண்ணெதிரிய தோன்றிய வரலாறு. அதுதான் பூவையாறு வரலாறு. பூவையாறு உருவான பிறகுதான் பாபா சாஹிப் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் தலித் மக்களுக்காக பல்வேறு சட்டங்களை எழுதினார். ஏட்டளவில் எழுதப்பட்ட சட்டம் அதை நடைமுறைக்கு கொண்டு வந்தது யார் என்று சொன்னால் மறைந்த பூவையார் என்பதை இங்கு நான் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டு இருக்கின்றேன். எத்தனை போராட்டங்கள், ஒன்றா இரண்டா, சாதிய வன்மத்தில் தலைவிரித்து ஆடிக்கொண்டிருந்த சாதி வெறியர்களுக்கு சம்மிட்டேடி கொடுத்தவர் பூவை மூர்த்தியார் அவர்கள்.
இரு சாதியை தூண்டிவிட்டு அரசியல் செய்தவர்களுக்கு கொம்பு செய்ய விட்டு அவர்களை குத்தியவர் பூவை மூர்த்தியார் அவர்கள். இது போன்ற பல்வேறு சாதனைகளை படைத்து நம்மளை எல்லாம் விட்டாலும் கூட மறைந்தாலும் கூட இன்னமும் பூவையாரை பற்றி பேசுகிறார்கள் என்று சொன்னால் தலித் தலைவர்களிலே பூவையை மூர்த்தியாரை தவிர வேற யாரும் பேச விடவில்லை என்பதை இந்த நேரத்தில் நான் பதிவு விரும்புகிறேன். எத்தனையோ தலித் தலைவர்கள் தோன்றினார்கள், மறைந்தார்கள். ஆனால் இது போன்று யாரும் பூவையாரை போல வாழ்ந்ததில்லை, வரலாறு படைத்ததில்லை என்பதை இங்கு நான் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். அப்படிப்பட்ட பூவை மூர்த்தியார் அவர்கள் விட்டு சென்ற இந்த புரட்சி பாரத கட்சி என்பது நம்மளுடைய இளம் புரட்சியால் தெல்ல தெளிவாக வழிநடத்தி கொண்டிருக்கின்றார். தெல்ல தெளிவாக இளைஞர்களை நேர் வழியே சென்று கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் நம்மளுடைய இளம் புரட்சியாளர் அவர்கள். பட்டியல் மக்கள் பாதிக்கப்படுகிற இடமெல்லாம் அங்க கால் பதிகிறது என்று சொன்னால் நம்மளுடைய இளம் புரட்சியாளர் அவர்கள். இந்த சட்டத்திலே நம்மளுக்கு ஏமாற்றப்படுகிறார்கள் என்று சொன்னால் சட்டசபையிலே வாதாடக்கூடியவர் இளம் புரட்சியாளர் அவர்கள். இப்படி இளம் புரட்சியாளர் அவர்கள் முதல் முதலிலே தலைவர் பதவியை ஏற்றிருக்கின்ற பொழுது உண்மையிலேயே மேடை ஏறி, நாங்கெல்லாம் கூட மேடை ஏறி பேசுறது கிடையாது. பூவையார் கூட பின்னாடி உட்கார்ந்து உண்டு, மேடையில் அமர்ந்தது உண்டு. ஆனா எங்களுடைய பூவை இளம் புரட்சியாளர் அவர்கள் மேடையை பேசுறது கிடையாது. ஆனால் தமிழ் உலக தமிழ் மாநாட்டில வாதா பேசக்கூடிய வாய்ப்பு கிடைத்து வரலாறு பேசியவர் நம்மளுடைய இளம் புரட்சியாளர் அவர்கள். இதையெல்லாம் யார் வழியே வந்தது என்று சொன்னால் மறைந்த பூவை மூர்த்தியார் அவர்கள் எங்களுக்கு வீரத்தையும் துணிச்சலையும் தைரியத்தையும் ஊட்டினார் என்பதை இந்த நேரத்தை சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இன்னமும் நம்ம இளைஞர்கள் பூவையார் மறைவில்லை, பூவையார் உறவில் இளம் புரட்சியாளர் இருந்து கொண்டு இருக்கிறார் என்பதை அத்தனை பேரும் இங்கே சிந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள், பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட இந்த புரட்சி பாரத கட்சியை மேலும் மேலும் வளர்த்தெடுக்க வேண்டும் என்று சொன்னால் எத்தனையோ துரோகிகள் பூவையாரை பத்தி வெளியில போய் பேசுறான். எப்படி சொல்றதுன்னா, பூவையார் இருந்தா இந்த கட்சி எங்கேயோ போயிருக்கின்றான். பூவையாரை ஏமாற்றினீர்கள், சாதி பெயரால பூவையாரை ஏமாற்றினீர்கள். ஆனா இளம் புரட்சியாளர் ஏமாற்ற முடியாது. அவரு வழியை நேர் வழியாக சென்று கொண்டிருக்கிறார். அந்த வகையிலே இங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இளம் புரட்சியாளர் பூவை jaganmoorthy அவர்களுடைய பிறந்தநாளிலே உங்கள் மத்தியிலே அவரை பற்றி பேசுவதற்கு எங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு கிடைத்திருக்கிறது என்று சொன்னார். இந்த நிகழ்ச்சி கூட வேண்டாம் என்று தான் சொன்னார்.
அவருக்கு இந்த பந்தா பக்கெட்டெல்லாம் பிடிக்காது. எப்படி நம்மளுடைய பூவை மூர்த்தியார் அவர்கள் எம்பி ஆக வேண்டும், அமைச்சராக வேண்டும், இது போன்ற ஆசபாசம் இல்லாத மக்களுக்காக உழைத்தவர். அதே தான் இவரும் எங்கள் அவரை வந்து ஒரு பாராட்டு விழா எடுக்கணும்னு சொன்னா வேண்டாம் வேண்டாம், எத்தனை அவர்கிட்ட போராடித்தான் இந்த பிறந்த நாள் கூட எடுத்திருக்கின்றோம். அப்படி எளிமையை விரும்புகின்றவர் தான் நம்மளுடைய இளம் புரட்சியாளர் அவர்கள். ஆகையால இந்த புரட்சி பாரதம் இருக்கின்ற வரையில் யாராலையும் அழிக்க முடியாது, பூவை மூர்த்தியாரால் யாராலையும் மறக்கவே முடியாது என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெய் பீம்.